Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஈஸியாக நம்ம சேனல் சார் வீடியோஸ் நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனல் இருக்குது. எல்லாமே ஃப்ரீ டைமில் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்காங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மூணு பொருளையும் சேர்த்துட்டு நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவோட உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா கையில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சுடுதண்ணி எடுத்துக்கலாங்க. கை பொறுக்கிற சுடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுக்குள்ளே ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பட் சப்பாத்தி மாவோட கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சப்பாத்தி மாவுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்க மாட்டோம். பட் இதுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவு வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம இடியாப்ப அச்சு எடுப்பு இல்லைங்களா, அந்த இதை எடுத்துக்கலாங்க. ரொம்ப குட்டி ஹோல்ஸாக இருக்கிறத நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்குங்க. நம்ம நூடுல்ஸ் ரெடி பண்ணுறதுனால கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாகவே எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இது ஃபுல்லாக சுற்றி ஆயில் அப்ளை பண்ணிட்டு இல்லைங்களா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஒரு பீஸ் எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. வச்சு இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். கடாயில் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு கொதிக்க வச்சிடலாங்க. இந்த மாதிரி பபுள்ஸ் வரையில் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து ஃபஸ்ட் வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு எடுக்கும்போது தண்ணி வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி மாதிரி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பச்சை தண்ணி வச்சுக்கலாங்க. அதில் உள்ளே சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிறது எடுத்து இந்த மாதிரி சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் மாவு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது பிழிஞ்செடுத்து இந்த மாதிரி பச்சை தண்ணியில் சேர்த்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறோம் பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். ரொம்ப நேரம் நம்ம சுடுதண்ணிலேயே விட்டுட்டோம் அப்படின்னா அது கரைஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ வந்து ஒரு நாலஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு நீங்கள் உடனே வந்து எடுத்து இந்த மாதிரி பச்சை தண்ணியில் போட்டு நல்லா தண்ணி ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி ஃபுல்லாக வடித்து எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி வடித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க.
இப்போ ஒரு கடாயை வச்சு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக தேவைப்படாது, இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி சின்ன சைஸ் குடமிளகாயும் நீள வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு ஒரே ஒரு கேரட்டை வந்து நல்லா லேசாக நீளமாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி கொஞ்சமாக வந்து முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காய்கறிகளை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து ரொம்ப வதக்கி விடணும் அப்படிங்கிறது இல்லைங்க. லைட்டாக வந்து ஒரு டைம் வதக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் குறைவாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் தேவையான அளவு பார்த்து சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்படி எல்லாமே சேர்க்கும்போது கடையில நம்ம வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே டேஸ்ட்லேயே இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இல்லைங்களா, அடுத்தது இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நூடுல்ஸ் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து லோ ஃப்ளேமில் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நாலஞ்சு செகண்ட் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. பார்க்குறக்கே பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. இனிமேல் வந்து ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இதை கை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து ஒரே அடி உள்ள சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டு இல்லைங்களா, இப்போ இது வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிசர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக நம்ம கட் பண்ண தேவையில்லை. அதாவது வந்து ரொம்ப மொந்தமாக இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் லேசாகவே நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு இல்லைங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு இல்லைங்களா, மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். கால் மணி நேரத்துக்கு அப்புறம் இதை தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு இதை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி வடிச்சு எடுத்துருக்கு இல்லைங்களா, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சுடுதண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம பச்சை தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இப்போ நம்ம வடிச்சு எடுத்தது ஃபுல்லாக உள்ளே சேர்த்து ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் லைட்டாக தட்டி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம்.
ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுறலாம். உங்களுக்கு வெங்காயம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா கூட இன்னும் கொஞ்சம் கூட வெங்காயம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் டக்குன்னு வதங்கணும் அப்படின்னா தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாயை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் ஒரு கேரட்டை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக முட்டைக்கோசையும் இந்த மாதிரி லேசாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக குடைமிளகாய் இருந்துச்சு அப்படின்னா நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுடலாம். காய்கறிகள் எதுவுமே இல்லாத டைமில் கூட நீங்கள் வெங்காய தக்காளி மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள், அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ஒருவேளை கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது லாஸ்ட்டாக கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. இது இல்லை அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி சேர்க்கும்போது இன்னுமே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக கம்மியானதுக்கப்புறம் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்தது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது வந்து ஒரு கால் மணி நேரம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்தாலும் தண்ணியில் இந்த மாதிரி மசாலா பொருட்களோட ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகள் இருந்துச்சு அப்படின்னா உள்ளே சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதெல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. கோதுமை வச்சு எப்பவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறக்கு ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.